எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அண்ணாநகர் தமிழ் பேரவையினுடைய சிறப்பு கூட்டத்தில் தலைமை தாங்கி சிறப்புரை வழங்குவதற்காக என்னை அழைத்து சிறப்பித்திருக்கிற அன்பு சகோதரர் மதுரகவி ஐயா மரத்தமிழன் அவர்களே, சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்திருக்கிற அருமை சகோதரி பேராசிரியர் முனைவர் சந்திரிகா அவர்களே, அற்புதமாக வரவேற்றதோடு மட்டுமல்லாமல் அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கிற அருமை கவிஞர் புலவர் தில்லை எழிலன் அவர்களே, பேராசிரியர் முத்து சண்முகம் அவர்களே, மதியழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக பதிவு செய்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் பிரியன் அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, அண்ணா நகர் தமிழ்ச்சங்கத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற ஐயா ஞானப்பிரகாசம் அவர்களே, கவிஞர் உரை ஆற்றுவதற்காக மட்டுமல்ல, நான் வருகிற இடமெல்லாம் வணக்கம் கூறி வரவேற்கிற அன்பு சங்கர் குரு கனகராஜன் அவர்களே, தங்கத்தம்மாள் சிவஞானம் அவர்களே, எழிலரசி அம்மா அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் தருகிறது. பள்ளியில் நடக்கிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் பல நாளாக ஒரு பார்வையாளராக வேணும் வந்து கலந்து கொள்ள வேண்டும், எப்படி பேசுகிறார்கள், என்னவெல்லாம் நிகழ்கின்றன என்று அறிவதற்கு எனக்கு ஒரு ஆர்வம் எப்போதும் உண்டு. சிறப்பு விருந்தினராகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பு எனக்கு ஒரு பெருமையையும் பூரிப்பையும் தருகிறது. என்கிற ஒரு சமூகவியல் அறிஞன் ஒன்றை சொல்லுவான், எந்த ஒரு சமூகத்தில் கலை இலக்கியம் தொடர்பான சந்திப்புகள் நிகழ்கின்றனவோ அந்த சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அவன் சொல்லுவான். இன்னைக்கு சென்னையை பொறுத்தவரை, பெரிய நகரங்களை பொறுத்தவரை மக்கள் ஒன்றாக திரள்கிறார்கள், கூடுகிறார்கள் என்றாலும் கூட அந்த கூட்டங்களினாலும் அந்த திரட்சியினாலும் இந்த சமூகம் வளர்கிறது என்று சொல்ல இயலாது. ஒரு விபத்து நடந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த விபத்தை பார்ப்பதற்காக சுற்றி மக்கள் நின்று கொண்டிருப்பார்களே தவிர அந்த விபத்தை பார்ப்பதற்காக கூடியிருக்கிற கூட்டத்தால் இந்த சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று நம்ப முடியாது. ஆனால் மிக குறைவானவர்கள் சந்தித்தாலும் கூட எதற்காக சந்திக்கிறார்கள் என்று பார்க்கிற போது அது கலை இலக்கியம் தொடர்பான சந்திப்பாக இருந்தால் இந்த சந்திப்பு இந்த சமூகம் வளர்வதை உறுதிப்படுத்துகிறது என்பதை எமில் துர்கேம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கிற போது மிக குறைவானவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த சமூகம் ஒரு சிறப்பான ஒன்றை செய்து கொண்டிருக்கிறது என்பதற்குரிய அடையாளமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக கலந்து கொண்டிருக்கிற நாம் அத்துணை பேரும் பெருமைப்படலாம்.
இந்த நிகழ்ச்சியில் எனக்கு தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு என்னுடைய இலக்கிய அனுபவத்தை பற்றி பேச வேண்டும் என்பது. ஏனென்றால் அதை நான் பேசத் தொடங்கினால் இன்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பேன். ஏனென்றால் நான் கவிஞர்களோடும் கவிதையோடும் கடந்த ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிறவன். சொல்வதற்கான செய்திகள் என்னிடம் ஏராளம் இருக்கின்றன. அதே போல என்னுடைய அனுபவங்களும் ஏராளமாக இருக்கின்றன. பொதுவாக அனுபவங்களை ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்பட்ட தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தள்ளி போய்விடுகிற போது நான் மட்டும்தான் அந்த அனுபவங்களை பதிவு செய்து கொள்கிறேன் என்று பார்க்கிற போது அந்த பதிவுகள் தான் என்னுடைய கவிதைகளாகவும் நாடகங்களாகவும் சிறுகதைகளாகவும் எழுத்துக்களாகவும் இருக்கின்றன. பொதுவாக எல்லா எழுத்துக்கும் காரணமாக இருப்பது, எல்லா சிந்தனைகளுக்கும் காரணமாக இருப்பது அனுபவங்கள் தான். அந்த அனுபவங்கள் சார்ந்தவையாக எழுத்து இருக்கிற போதுதான் அந்த எழுத்து சோபிக்க முடியும், சிறப்பிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கிற போது கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மிகச்சிறந்த கவிஞராக எப்போதும் நம் மனத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் அவருடைய அனுபவம்தான். எந்த கவிஞரிடம் அனுபவம் மிக அதிகமாக இருக்கிறதோ அவன் மொழியை அதிகமாக வைத்திருக்கிறவன், வார்த்தைகளை வரம் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறவர்களை காட்டிலும் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்க்கிற போது இந்த அனுபவங்கள் தான் எழுத்துக்கு மூல காரணமாக இருக்கின்றன என்பதை நான் முற்றிலும் அறிவேன். அந்த வகையில் பார்க்கிற போது என் அனுபவங்கள் அத்துணையையும் நான் கவிதையாக்கி கொண்டிருக்கிறேன். என் பக்கம் என்ற தொடரில் கட்டுரைகளாக வடிந்து கொண்டிருக்கிறேன். அதே போல அந்த அனுபவங்களின் வாயிலாக சிறுகதைகளையும் நாடகங்களையும் புனைந்து கொண்டிருக்கிறேன் என்று பார்க்கிற போது இன்றளவு நான் அகில இந்திய வானொலியில் ஐநூறு நாடகங்களுக்கு மேலாக நான் எழுதியிருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு ஆயிரம் கவிதைகளுக்கு மேல் நான் எழுதியிருக்க கூடும். அதே போல இசைப்பாடல்கள் மட்டுமே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாடல்கள் எழுதியிருக்கிறேன். தமிழகத்தில் பிரபலமாக இருக்கிற எல்லா பாடகர்களும் என் பாடலை பாடியிருக்கிறார்கள் என்பது எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெருமை. திரைப்படத்திற்கு ஒரு ஐந்தே ஐந்து பாடல்கள் மட்டும் எழுதியிருக்கிறேன். என்னுடைய மாமா எஸ் வி சுப்பையா என்கிற ஒரு பிரபலமான அந்த நாள் நடிகர், நீ வங்கியில் உனக்கு கிடைத்த வேலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், சினிமா மோகத்தில் நீ திரியக்கூடாது என்று என்னை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் உன்னை கோடம்பாக்கத்தில் பார்த்தால் காலை ஒடித்து விடுவேன் என்று பயமுறுத்தியதன் காரணமாக நான் ஒரு வெற்றிகரமான கவிஞராக இருந்த இருக்கிறேன். இல்லை என்றால் அந்த கோடம்பாக்கத்தை நம்பி என்னுடைய வாழ்க்கையை குலைத்து போயிருப்பேன். அந்த வகையில் பார்க்கிற போது ஒரு வெற்றிகரமான எழுத்தாளனாக இருக்க வேண்டும், கவிஞராக இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையிலும் நாம் ஓரளவுக்கு வெற்றி பெற வேண்டும். அந்த வகையில் பார்க்கிற போது ஐயா தமிழன் அவர்கள் மிகச்சிறந்த பேராசிரியர், தமிழறிஞர் என்றாலும் கூட அவர் எம்இ படித்து ஒரு மிக உயரிய ஒரு பதவியிலிருந்து தன்னார்வ ஓய்வை பெற்றுதான் அவர் இந்த பணியில் இருக்கிறார். வாழ்க்கையில் அவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றவர்கள். அதே போல தேசிய நல்லாசிரியராக விளங்குகிற ஐயா மதியழகன் அவர்களும் எழுத்தில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றவர். அன்பிற்குரிய முத்து சண்முகம் ஐயா அவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர். என்னை பொறுத்தவரை வெறும் கற்பனையில் மட்டும் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை கோட்டு விடக்கூடாது, வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும். அப்போதுதான் அந்த எழுத்து சோபிக்க முடியும். என்னை பொறுத்தவரை மிக பிரபலமான ஒரு கவிஞர், மிக அதிகமாக கவிதைகளை எழுதி வைத்திருந்தார். ஒரு நாள் அவருடைய துணைவியார், இந்த கவிதை எதற்காக எழுதுகிறீர்கள், இந்த கவிதை நமக்கு என்ன தந்தது என்று ஒரு நாள் இரவு அவரோடு போட்ட சண்டையின் காரணமாக மறுநாள் அத்தனை கவிதைகளையும் எரித்து விட்டிருக்கிறார் என்கிற செய்தியை மிக வருத்தத்தோடு நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். மிகச்சிறந்த கவிஞர், உன்னதமான கவிஞர். அவர் பெயரை சொல்வது சரியாக இருக்காது. அந்த கவிஞரை தமிழகம் போற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் வாழ்க்கை வசதிகளில் தோற்றுவிட்டவர் என்கிற காரணத்தினால் அவருடைய துணைவியார் அந்த கவிதைகளை எல்லாம் ஒரு இரவு எரித்திருக்கிறார் என்கிற பார்க்கிற போது அவர் வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றிருக்கலாமே என்று எனக்கு தோன்றுகிறது. என்னோடு படித்த ஞானபாரதி வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு அணிந்துரையில் என்னை பற்றி குறிப்பிட்டிருந்தார். கவிஞர்களுக்கே உரிய அடையாளமான வறுமையை வறுமையை மீண்டு வெளியே வந்தவர்கள் இரண்டு கவிஞர்கள். அவர்களில் ஒருவர் கலைமாமணி ERVADI RADHAKRISHNAN, அடுத்தவர் வைரமுத்து என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகவே வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் எல்லோரிடமும் சொல்வதுண்டு. அப்போதுதான் நமக்கு ஒரு முகம் இருக்கும். வெறும் எழுத்து மட்டும் சோறு போடாது. இதை நான் எந்த வகையிலும் சொல்வேன். தமிழ் என்ன செய்கிறது என்ற ஒரு வேட்கை ஒருவரும் இருந்தாலும் கூட தமிழுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் தமிழ் நமக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறவன். இன்றைக்கு அரசியல்வாதிகள் அல்லது தொழிலதிபர்கள் இவர்களெல்லாம் வாழ்க்கையில் வசதிகளை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் அவர்கள் இருக்கிற போது எழுத்தாளர்களும் கவிஞர்களும் வசதியின்றி குலைந்திருக்க கூடாது என்பதை நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்வதுண்டு. பொதுவாக ஒரு இளைஞன் நான் கவிதை எழுதுகிறேன் என்று வந்தால் என்ன தொழில் செய்கிறாய், அதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் நான் அவர்களை ஆற்றுப்படுத்துவதுண்டு. ஆகவே கவிதையோடு நீங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு பணிவான வேண்டுகோளை என்னுடைய சக கவிஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டும். ஐயா அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், கவிதை உறவில் தான் என்னுடைய முதல் கவிதை வெளிவந்தது என்கிற பெருமையாக சொன்னார்கள். ஒன்றை நான் மிக மகிழ்ச்சியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆறு தேசிய விருதுகளை பெற்றிருக்கிற நா முத்துக்குமார் அவர்களுடைய முதல் கவிதை கவிதை உறவு இதழில் தான் வெளியானது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னை பொறுத்தவரை வங்கி என்பது என்னுடைய ஜீவனமாக இருந்தது. ஆனால் வளர் தமிழ் என்பதுதான் என்னுடைய ஜீவனாக இருந்தது என்று நான் சொல்வேன். எனக்கு வசதிகளை வேண்டுமானால் வங்கி தந்திருக்கலாம், ஆனால் வாழ்க்கையை தந்தது என்னவோ தமிழ்தான் என்பதற்காக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நான் வந்து படித்தது பாட்டனி, எல்லோருக்கும் தெரியும். தாவர இயல் படித்தவன். தாவரவியல் படித்தவனுக்கு பாவரம் தந்தவள் தமிழ்தாய் என்று நான் பெருமை அடைவதுண்டு. அதே போல பாட்டனி படித்த என்னை ஒரு பாட்டணியில் வைத்திருக்கிறாயே தாயே என்று கூட நான் சொல்வதுண்டு. அந்த வகையில் படிப்புக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லை என்று நான் சொன்னாலும் கூட ஒரு அடிப்படை இலக்கணமும் தமிழும் நமக்கு வேண்டும் என்பதை இந்த மூவரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை என்னுடைய மிகப்பெரிய பலமாக நான் கருதுவது ஐயா தமிழிலன் அவர்களும் மதியழகன் அவர்களும் பேராசிரியர் ஐயா அவர்களும் தான். எனக்கு அவ்வப்போது தமிழில் சந்தேகங்கள் வருகிற போதெல்லாம் அவர்களிடம் நான் தொலைபேசி அந்த ஐயங்களை தெளிவுபடுத்திக் கொள்வேன். ஆகவே தெளிவாக நல்ல தமிழ் பேச வேண்டும், நல்ல தமிழ் எழுத வேண்டும் என்றால் தமிழை படித்திருக்க வேண்டும், இலக்கணங்களை கற்றிருக்க வேண்டும். அந்த வகையில் பாவேந்தர் பாரதிதாசன் ஒன்றை சொல்வார், இலக்கணமும் இலக்கியமும் கல்லாதான் ஏடுதல் தீது என்று அவர் சொல்வார். ஏடு எழுதுகிறவர்கள் இலக்கணமும் இலக்கியமும் கல்லாதவர்கள் எழுதுவது தீது என்று சொன்னாலும் கூட ஒரு பழம்பெரும் பாடல் ஒன்று இருக்கிறது, காரிகை கற்று கவிதை எழுதுவதை விடவும் பேரிகை கட்டி பிழைப்பது நன்று என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த இரண்டு ஸ்டேட்மெண்ட்களையும் இந்த ரெண்டு கருத்துகளையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இலக்கணம் இலக்கியம் மிகவும் அவசியம். நீங்கள் அவற்றை படித்து வைத்துக் கொண்டால் உங்களுடைய எழுத்து மேன்மையுறும், உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஆகவே அவற்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவைதான் உங்களுக்கு அடித்தளமாக எழுத்துக்கு அமையும் என்கிற நம்பிக்கை இருந்தாலும் கூட வெறும் காரிகை கற்றுக்கொண்டால் மட்டுமே எழுத முடியும் என்கிற நம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியாது. கவித்துவம் என்பது இலக்கியம் இலக்கியங்களை அறிந்து கொள்வதற்கும் அப்பாற்பட்டது என்று பார்க்கிற போது எது உங்களை எழுத வைக்கிறது என்று சொன்னால் ரசிகத்தனம் இருக்க வேண்டும் என்கிறார் கவிஞர் வாலி அவர்கள். எவன் ஒருவன் மிகச் சிறந்த ரசிகனாக இருக்கிறானோ அவன்தான் மிகச் சிறந்த கவிஞனாக சித்திக்க முடியும் என்று சொல்வார். இன்றைக்கு பொறுத்தவரை மிகச்சிறந்த ரசிகர்கள் தான் மிகச்சிறந்த கவிஞர்களாக இருக்கிறார்கள். அதே போல கவிதை எழுதுவது எப்படி என்று ஆக்கி பரந்தாமனார் ஐயா அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு புதிதாக எழுதுகிறவர்கள் எல்லோரும் அந்த நூலை அவசியம் வாங்கி படித்துக் கொள்ள வேண்டும். அந்த நூலில் அவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார். கவிதை எழுத வேண்டுமேயானால் உங்களுக்கு நான் ஆறு கட்டளை தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்று, நீங்கள் கவிதையினுடைய ரசிகராக மாறுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னும் அதிகமாக கவிதையினுடைய வெறியர்களாக நீங்கள் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். கவிதையுடைய வெறியர்களாக நீங்கள் மாறுகிற போது மிக அதிகமான கவிதைகளை நீங்கள் படியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் அதிகமாக படிக்கிற போதுதான் உங்களுக்கு படைப்பதற்கான ஆற்றல் வரும், அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல யாப்பருகை யாப்பு எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் சொல்லவே இல்லை. ஆறு கட்டளைகளில் இவைதான் சொல்லுகிறார்களே தவிர வேற எதையும் சொல்லவில்லை. கவியரங்கங்களுக்கு செல்லுங்கள், எப்படி கவிதைகளை வழங்குகிறார்கள் என்று பாருங்கள், பேசுகிறவர்களை கேளுங்கள், அவர்கள் கவர்வதற்காக என்னென்ன நுட்பங்களை கையாளுகிறார்கள் என்பதை பாருங்கள் என்றெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது கவிதை என்பதும் எழுத்து என்பதும் நீங்கள் பெறுகிற அனுபவம் என்பதும் நீங்கள் ரசிப்பதில் தான் இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது. அதைத்தான் மிகப்பெரிய கவிஞர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற போது இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதச் சொல்வார்கள். எல்லோரும் பாரதியாரை எழுதுவார்கள், பாரதிதாசனை எழுதுவார்கள், அல்லது அதற்கு முன்னும் இருந்த கவிஞர்களை எழுதுவார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை பற்றித்தான் கல் கட்டுரை எழுதினேன். என்னுடைய தமிழாசிரியர் சொன்னார், கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு சினிமா பாடலாசிரியர், ஒரு சினிமா பாட்டுக்காரரை பற்றி நீ எப்படி எழுத முடியும், பாரதியாரை பற்றி எழுது என்று சொன்னபோது நான் சொல்வதுண்டு, பாரதியார் மீது எனக்கு அளப்பரிய ஈடுபாடு உண்டு, அவருடைய கவிதைகள் தான் கவிதை எழுத வேண்டும் என்ற வேட்கையை எனக்கு தூண்டின. என்றாலும் கூட நான் மிக அதிகமாக ரசிப்பது கவியரசர் கண்ணதாசன் அவருடைய எளிமையும் அவருடைய ஆழமும் தான் என்று சொல்லி அந்த கட்டுரை எழுதி மிக அதிகமான மதிப்பெண்கள் நான் பெற்றிருக்கிறேன். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்கள் இருபதாம் நூற்றுக்கான நூற்றாண்டு கவிஞர்களை பற்றி ரசிக்கிற போது வாலியை பற்றியோ கவிஞர் கண்ணதாசனை பற்றியோ மட்டும்தான் எழுத வேண்டும் என்பதில்லை. நீங்கள் ரசிக்கிற தமிழியலன் ஐயா அவர்களுடைய கவிதையை பற்றி கூட எழுதலாம். ஏனென்றால் உங்களோடு இருக்கிற கவிஞர்களுடைய கவிதைகளை நீங்கள் ரசிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏராளமான மதிப்பு, அவர்களுக்கு ஏராளமான பெருமைகள் எல்லாம் சூழ்ந்து விட்டன. ஆனால் நம்மோடு இருக்கிறவர்களை மதிக்க வேண்டும். அப்படி மதிக்கிற போதுதான் அவர்கள் மிகச் சிறந்த கவிஞர்களாக வருகிறார்கள். நம்முடைய பரந்த மனமும் வெளிப்படும். அதே போல அவர்களும் இந்த கவிதை வானத்தில் பறந்து திரிவதற்கு வாய்ப்பாகவும் அமையும் என்பதற்காக நான் இளம் கவிஞர்களை உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் இந்த கவிதை ஒரு இதழை நடத்துகிறேன்.